போய் வெங்காயம் வாங்கினோடா, பால் வாங்கினோடா அப்படின்னா காலையில் இப்படி திரும்பி பத்துக்கிறான்.
கதை சொல்றாரு
கதை சொல்லுறேன்.
எடுங்க சார்.
கதை சொல்லுங்க, படமா எடுக்கிறாங்க அவ்வளவுதான்.
அவன் என்ன பண்ணுறான், அந்த திரும்பி பத்துக்கிறான்.
இதை எடுத்து ஒரு ப்ரொடியூசருக்கு காட்டுவார்.
ஆமாம், திரும்பி பத்துனோடனே மறுபடியும் என்ன சொல்கிறாங்க, ஆனால் ஒரு கை வந்து பால் பாக்கெட் வாங்கிட்டு தருது அவனுக்கு.
இது வீடியோவை
டக்குன்னு வாங்கி பால் காசுறாங்க. பால் காசுனோடனே வறுக்க ஏதோ வறுக்கிறாங்க அந்த அம்மா, அவங்க அம்மா தான். பிரபு போயிட்டு வெங்காயம் வேண்டாடா அப்படின்றாங்க. வெங்காயம் வேண்டாம்னா அவன் இப்படி திரும்பி பத்துக்கிறான். காலையில் டக்குன்னு சூரியனை காட்டினா சூரியன் கொஞ்சம் மேலே வந்துடுச்சு. அப்புறமா அவருக்கு வெங்காயம் வேணுந்து ஒரு பையன் தரான்.
வந்து
ரைட்டு, ஒரு கை வந்து தருது. சரி ஓகே, மறுபடியும் அவனை பார்த்தா இவன் தூங்கி தான் இருக்கிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு வேற ஏதோ கேட்குறாங்க, இட்லி மாவு ஏதோ கேட்குறாங்க போல. பிரபு இட்லி மாவு வாங்கிட்டு வாடா அப்படின்றாங்க. அதுவும் அப்போ வந்து கவுந்துச்சு பத்துக்கிறான். நல்லா சூரியன் மேலே ஏறிடுது. மேலே ஏறினோடனே இப்போ யாரோ வாங்கிட்டு தராங்க.
இப்போ வந்து யாருமே வாங்கிட்டு வரல. இப்போ வந்து யாருமே வாங்கிட்டு வரல. இப்பயும் வாங்கிட்டு வராங்க.
ஆமாம், வாங்கிட்டு தராங்க.
எப்படி ஒரு மனுஷனுக்கு 3 கை இருக்க முடியும்?
இல்ல அது என்ன அதுலதான் என்ன
ஒருத்தர் யாரோ ஒருத்தர் வாங்கிட்டு தராங்கன்னு வச்சுக்கோ, அப்படியே வாங்கிட்டு தராங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்ணுறேன், எழுந்து உட்காரான். எழுந்து உட்காந்தோன்னே அம்மா டிஃபன் கொடு அப்படின்றான். டிஃபன் வந்து சரி டிஃபன் சாப்பிடு, ஆனால் பல் தேய்க்காமல் சாப்பிடாத, பேஸ்ட் இருந்து போச்சு, பேஸ்ட் வாங்கினா அப்படின்றாங்க. கடைக்கு போகிறான். கடைக்கு போனவொடனே பேஸ்ட் வாங்கிட்டு வந்துடுறான். பேஸ்ட் வாங்கிட்டு வந்தோடனே அப்படின்ட்டு மறுபடியும் உள்ளே போயிட்டு இது ஃப்ரீ இருக்குது, ஃப்ரீயை கொடு அப்படின்றான். அவர் வந்து ஃப்ரீ ஒன்று எடுத்துன்னு தர்றாரு. அந்த ஃப்ரீ வாங்கிட்டு இதை வச்சு நான் நாக்கு வைக்கிறதா அப்படின்றான். ஆமாம், அது வந்து அது ஆக்சுவலாக நாக்கு வைக்கிறது தான். அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்தோடனே டிஃபன் தராங்க, சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஒரு பையன் வந்து கல்யாண பத்திரிக்கை வைக்கிறான். அவன் கூட படிச்சவன் தான். அதுக்கப்புறம் அவனோட சின்ன பசங்களாம் கல்யாணம் ஆகுது. எல்லாரும் பத்திரிக்கை எடுத்து தராங்க. எல்லாம் பத்திரிக்கை எடுத்து வந்தோடனே என்ன சொல்றாரு, அவங்க அம்மா கிட்ட கேட்குறான், அம்மா எனக்கு கல்யாணம் பண்ணுமா அப்படின்றான். உனக்குலாம் கல்யாணம் பண்ண மாட்டானே. என்னடா ஏமா ஏமா அப்படின்னா, இல்லை நீ செய்கிற வேலை எல்லாத்தையுமே உனக்கு பசங்க தான் செஞ்சாங்க.
இது குறும்படமா தெரியல.
இங்கதானே.
சூதுக்கு ஒண்ணு சொன்னானே, அது என்னது? ஹனிமூன். ஹனிமூன் ஒன்னா ஒன்னா ஒன்னதான் தேடிட்டு இருந்தேன்.
அதுதான் எடுக்கிறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணிட்டேன். அது ரொம்ப ரொம்ப இது தேவைப்படாது.
அது வேற.
எங்க நம்ம எங்க எங்க உள்ளூர் கடையிலே ஒன்று சொல்லி வச்சிட்டான்.
சீ,
அதான் பிரபுன்ற பையனை எதிர்ட்டு பையன் தான். அவனுக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட்.
நம்ம பிரபு நடிக்க வைக்கலாமா? நல்லா வருவான், நல்லா வருவான் நம்ம பிரபு.
அவன் பிரபு கேரக்டர் பேரு. அது என்ன பண்ணா கரெக்டாக சிலிண்டர் எடுத்து போற ஆட்டோ வச்சிருக்கிறான். அவன் எத்தனை மணி ஒரு தடவை ஒரு கார் இடிச்சுட்டு என்ன பண்ணா கீழே விழுந்து மூக்குல அடிபட்டுச்சு.
தல அதுல வந்து அவனுக்கு வந்து எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்த கையா மட்டும் நான் நடிக்கிறேன். மூஞ்சி கூட காட்ட தேவையில்ல, கை மட்டும்.
முகம் காட்டும்.
ஆனா ஏதோ படம் எடுக்கிறான் அவனை. டாக்டர் அண்ணே வணக்கண்ணே, ஏதோ படம்லாம் எடுக்கிறீங்களா, எனக்கு ஒரு சின்ன கேரக்டருக்கு தான் புண்ணியமா போவனே.
முடிச்சிட்டிங்களா?
வீடியோ எடுத்துனீங்களா?
வாய்ஸ்.